விஜய் சாரதா கிட்ட கேட்குறாங்க, அத்தை உங்களுக்கு எங்க வச்சு கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதும், எனக்கு கோவில்ல வச்சு தான்ப்பா கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. உடனே விஜய் வந்துட்டு, காவேரி அப்பன்னா கோவில்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்கல்ல, அதுல ஏதாவது எவிடன்ஸ் நமக்கு கிடைச்சிச்சுன்னா நமக்கு சாதகமா தானே தீர்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. உடனே காவேரி வந்துட்டு, ஆமாங்க நம்ம நிர்வாகத்துல யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட போய் நம்ம கேட்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. உடனே கொடைக்கானலுக்கும் போறாங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்க நிர்வாக பொறுப்புல யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட கேட்டு சாரதாவோட கல்யாணம் ரிஜிஸ்டர் பண்ண இது வந்து அங்கே கிடைக்கிது. உடனேவும் அந்த பேப்பரை எடுத்துட்டு வேகமா வந்து விஜய் காவேரியும் சென்னைக்கு வர்றாங்க. காவேரி சாரதாவுக்கு கால் பண்ணி, அம்மா உன் கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ணது கிடைச்சிச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே சாரதாவுக்கு சந்தோஷமாயிருச்சு. இங்க விஜய் காவேரியும் இங்க வீட்டுக்கு வர்றாங்க. வந்துட்டு விஜய், கிருஷ்ணா இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனேவும் கிருஷ்ணா வந்ததும், இங்க பாரு அத்தைக்கும் மாமாவுக்கும் கல்யாணம் பண்ணதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த இருக்குது, இனிமேலும் நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் எதுவாக இருந்தாலும் நீ கோர்ட்டில் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிருஷ்ணா வந்துட்டு, நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், எனக்கு பாதி ஷேர் கொடுத்தா தான் நான் போவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. விஜய் வேற வழி இல்லாமல் கிருஷ்ணாவை நாலு அரை அரைஞ்சு வீட்டை விட்டு பத்தி விடுறாங்க. இங்கே சாரதா இருந்துக்கிட்டு, அப்படிதான் தம்பி சும்மாவே விடக்கூடாது, முதல்ல அந்த வீட்டை விட்டு பத்தி விடுங்க எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷேர் கிடச்சிருக்கும், இப்போ இனிமேல் உங்களுக்கு ஒரு ஷேரும் கொடுக்க முடியாது, இது என்னுடைய வீடு, அப்படி இருந்தும் நீங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது, கிளம்பிடு. விஜய் அடிச்சு வெளியே பத்தி விடுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.